பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பிரிவினைகளை கொண்டு வந்து போடுகிற பொல்லாத ஆவிகள் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை, பிள்ளைகளுக்கிடையே பிரிவினை, பெற்றோர்களுக்கிடையே பிரிவினை, இப்படி பல வழிகளில் பிரிவினைகளை கொண்டு வந்து போடுகிற அந்த பொல்லாத ஆவிகள் அநேகம் குடும்பங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. என் குடும்பத்தில் எப்படி இந்த பிரிவினை மாற்றப்படும்? நான் அதிகமாய் தேவ சமூகத்தில் இருந்து கேட்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்தில் அந்த பிரிவினை மாற்றப்படவில்லையே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த பிரிவினைகளை மாற்றுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், மார்க் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். இன்றைக்கு மனிதர்கள் பிரித்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தை எப்படி பிரிக்கலாம் என்று திட்டம் போட்டு அநேக மனிதர்கள் குடும்பத்துக்குள் நுழைந்து குடும்பங்களை பிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சமூகத்தில் திருமணம் செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் மூன்றாவது நபராய் வேறு ஒரு நபர் வீட்டுக்குள் புகுந்து கணவனையோ மனைவியையோ பிரித்து பிரிவினை உண்டாக்கி விடுகிறார்கள். இன்றைக்கு ஆடம்பரத்துக்காக, உடல் சுகத்திற்காக அநேகர் தங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரிவினைகளின் ஆவிகள் குடும்பங்களை விட்டு விலக வேண்டும். ஆவியானவர் குடும்பங்களுக்குள் தங்கி தாபரிக்க வேண்டும். அநேக குடும்பங்களில் ஆவியானவர் இல்லாததுனால அநேக குடும்பங்கள் சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. ஜெபம் இல்லை, வேதம் வாசிப்பில்லை, உபவாசிக்கிறதில்லை, வசனத்தை தியானிக்கிறதில்லை, ஒரு பாடல்கள் பாடி ஜெபிக்கணும்னு தோன்றதில்லை, குடும்ப ஜெபம் இல்லை, தனிப்பட்ட ஜெபம் இல்லை. இப்படி இருக்கிறதுனால சத்ருவானவன் குடும்பத்துக்குள் நுழைந்து குடும்ப உறுப்பினர்களை, பிள்ளைகளை, கணவனை, மனைவியை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சமூகத்தில் வந்திருந்து என்னை நோக்கி கூப்பிடுவாயானால் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் மாற்றப்படும், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அலைக்கழிப்புகள் மாற்றப்படும், உன் குடும்பத்தை நான் கட்டி எழுப்புவேன். சத்ருவானவன் உன் குடும்பத்தில் இனி வருவது இல்லை, அவன் சங்கரிக்கப்பட்டாயிற்றென்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய கவலை, புருஷன் என்னை விட்டு போயிட்டான், மனைவி என்னை விட்டு போயிட்டா, பிள்ளைகள் என்னை விட்டு போய்விட்டார்கள், பெற்றோர்கள் கதறி கொண்டிருக்கிறார்கள், உலகமோ கெட்டு கிடக்கிறது, மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருக்கிற நாள் வரைக்கும் தேவனுக்கென்று நாம் ஓட வேண்டும், அடுத்தவர்களை பார்த்து ஓடுவதற்கல்ல. ஆண்டவர் நமக்கு கொடுத்த குடும்பத்தை, பிள்ளைகளை பார்த்து நாம் ஓடுவோமே ஆனால் கர்த்தர் நம் பக்கம் இருப்பார். எத்தனையோ ஆபத்துகள் வந்த போதிலும் உங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற நல்ல தகப்பனை நீங்கள் மறுதலித்து கொண்டு நீங்கள் வேறு ஒரு நபரிடம் பழகி தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். சிம்சோன் தெலீலாளின் மடியில் போய் படுத்து கிடந்ததினால ஆவியானவர் அவனை விட்டு போனது கூட தெரியாமல் அவன் அகப்பட்டு விட்டான். சத்ருவின் கரத்துக்குள் அவனை பிடித்தார்கள் பெலிஸ்தர்கள். இரண்டு தூண்களின் மத்தியிலே அவனை நிற்க வைத்து அவனுடைய கண்களை குருடாக்கி அவனை மாவாட்ட வைத்து ஜனங்கள் அவனை வேடிக்கை பொருளாய் ஆக்கினார்கள். இன்றைக்கு அநேக குடும்பத்தில் சத்ருவானவன் கண்களை மறைத்து குருடாக்கி அநேகருடைய கண்கள் பிடுங்கப்பட்ட நிலையில், வேடிக்கை காட்டப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவமானப்பட்டாலும் நிந்திக்கப்பட்டாலும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு கூட்ட ஜனம் தேவனுக்கு பயந்து தேவ சமூகத்தில் விழுந்து, ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த மாதிரியான நிலைகள் வந்துவிடக்கூடாது, சத்ருவானவன் என் குடும்பத்தை பிடுங்கி வைக்கக்கூடாது என்று ஒரு கூட்ட ஜனம் அழுது விழித்து கொண்டிருக்கிறது. ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த அக்கிரமத்தை விட்டு நீங்காவிட்டால் உனக்குண்டான சிட்சைகள், உனக்குண்டான தண்டனைகள் காயம் கட்டி காயம் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ மனம் திரும்பாத பட்சத்தில் நான் உனக்காக வழக்காடுவேன், நான் உன் குடும்பத்துக்காக இறங்கி நிற்பேன். நான் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். அநேக குடும்பங்களில் பிரிவினைகளை கொண்டு வந்து போடுகிற அந்த பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அது அழிக்கப்படட்டும். பிள்ளைகளை பிரிந்து வாழுகிற, மனைவியை பிரிந்து வாழுகிற, இனி நீ எனக்கு தேவையில்லை, நான் வேறு ஒரு நபருடன் தொடர்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இனி குடும்பங்களில் வரவே கூடாது. ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிப்பேனே ஆனால் அந்த குடும்பத்தில் வெளிச்சம் உண்டாகும், இருள்கள் விலகி ஓடும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் இணைத்த குடும்பங்களை மனிதன் பிரிக்காதிருக்க ஆண்டவரே. அநேக குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிறது ஆண்டவரே. அநேகருடைய குடும்பங்கள் கேள்விக்குறியாய் இருக்கிறது ஆண்டவரே. பிள்ளைகள் பிரிந்து கிடக்கிறாங்க ஆண்டவரே. புருஷன் பிரிந்து கிடக்கிறான் ஆண்டவரே. மனைவி பிரிந்து கிடக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த குடும்பங்களுக்குள்ளாடி ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நீர் இணைத்த பிள்ளைகள் அல்லவோ, ஏதோ சத்துரு வந்து குடும்பத்தை பிரித்து விட்டதுனால இன்னைக்கு அந்த குடும்பங்களெல்லாம் சின்ன பின்னமாய் போய் கிடக்கிறது ஆண்டவரே. நீர் இரக்கம் செய்வீராக. அந்த குடும்பங்கள் மீது உம்முடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர் நீர் அல்லவோ. ஆதாமுக்கு ஒரு ஏவாளை நியமித்தீங்களே ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தை காக்கவும் பண்படுத்தவும் அவனை நியமித்தீங்களே ஆண்டவரே. ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது போல இன்றைக்கு அநேக குடும்பங்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள் வஞ்சிக்கப்படக்கூடாது, எங்கள் பிள்ளைகள் வஞ்சிக்கப்படக்கூடாது, என் புருஷன் வஞ்சிக்கப்படக்கூடாது, என் மனைவி வஞ்சிக்கப்படக்கூடாது என்று அநேகர் உம்முடைய சமூகத்தில் கூக்குரலிட்டு அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறார்களே ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் அழுது விழிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் ஆண்டவரே. சமாதானம் இல்லாமல் தத்தளிக்கிறாங்க ஆண்டவரே. சிரித்து எத்தனை நாட்கள் ஆனது ஆண்டவரே. புருஷனோடு பேசி எத்தனை நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. பிள்ளையோடு பேசி எத்தனை நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. இனி இந்த நிலைமை வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் ஒன்றிணைந்து குடும்பமாய் பேசி பழக தேவன் இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, குடும்பத்துக்குள்ளாடி சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். ஆவியானவருடைய அனுக்கிரகம் இந்த குடும்பங்களின் மேலே பொழிந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். தேவனே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் மாற்றப்படட்டும், கண்ணிகள் மாற்றப்படட்டும், பிரச்சனைகள் மாற்றப்படட்டும், போராட்டங்கள் மாற்றப்படட்டும், பிரிவினைகள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பம் உம்மையே நோக்கி கூப்பிடக்கூடிய குடும்பமாய் தேவன் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.